ஆனந்த வாக்கியனே எல்லை மறுவார் நிலைக்கும் வாதவூரெங்கோ திருவாசகம் பூஜ்யத்தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அடி வாழ்க, ஏகம் கெடு போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றறியே புல்லாய் பூடாய் புழுவாய் மரளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுங்கில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவால் கண்ணமது நெய்யளந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்
இருந்தாய் எம்பெருமான்
மறைந்திட
மூடிய மாய இருளை
அறம்பாவம் என்னும்
அருங்கயிற்றால் கட்டி போர்த்து எனும் முழுவழுத்து மூடி
புறந்தோல் மலஞ்சோறும்
ஒன்பது வாயின் குடிலை புலனையும் வஞ்சனையை செய்ய மனத்தா விமலா உனக்கு
மலங்க விளங்கு கலந்த அன்பாகி தன்மேல் வந்தருளை நீள்கடல் காட்டி
ஞாயிற்கடையாய் கிடந்த அடி நோக்கரிய நோக்கே நோக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே
காக்கும்
காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லே வந்ததேவா தேற்றனே தேற்ற தெளிவே என்கின்ற ஊற்றால உன்னால் அமுதே உடையானே வேற்று விகார விடப்புறத்தில் உட்கிடப்ப ஆற்றினேனும் ஐயா அரணையோ இங்கு வந்து வினை பிறக்கிறானே.
கள்ள
கள்ளப்புறமை
நள்ளிருள்
நட்டம் பயின்றானே.
தில்லையுள் சொல்லிய
பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உள்ளார். பல்லோரும்
மலரடியினைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலாயரும் நீராய ஊனம் இல் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பில் மாதா உதரத்தில் ஈனமில் கிருமிச் செறிவினில் பிழைத்தும் ஒரு மதித்தாந்தியில் இருமை சேவார்கள் ஒளி சிவனே போற்றி.
போற்றி.
மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்லார் உரித்த
கனியே போற்றி.
காவாய் கனக குன்றே போற்றி. ஆவாய்
எந்தனக்கு அருளாய் போற்றி.
படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி
இறைவா போற்றி.
சீரார் திருவையாறா அண்ணாமலை அண்ணா கண்ணாரமுத கடலே ஏகம்பத்துறை எந்தாய் பாகம் பெண்ணுரு
போற்றி. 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 ஆனாய் போற்றி.
பராய்த்துறை
மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவன்.
मां जलदागं सङ्ग्रह्णानीति द्वादशारत्ने रसना भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मुञ्ची भवति ऊर्ध्वै मुञ्चाः ऊर्ध्वमेवावरुन्धे चित्रा नक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म एतस्य मेव समृद्धै अग्निर्न पादकृत्तिकाः नक्षत्रं देवमिन्द्रियम् इदमासां चक्षणम् अभिरासन्ति गोदनः यस्य पाण्ड्यस्य यस्य केतवः यस्येमा विश्वा भुवनानि सर्वाः सकृत्तिकारवि संवसानः अग्निर्नेदेव सुवितेन धातु। भक्तशिरोमणे नमः। माणिक्यवासकाय नमः। कृत्तिका नक्षत्रदीपं दर्शयामि।